ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் ராகி மாவு இருந்தால் போதுங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்னாக்ஸ் வீட்லேயே ரெடி பண்ணலாம். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு வந்து கடலப்பருப்பு எடுத்துருக்குங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். 2-3 தடவை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நிறுத்திட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுக்கலாங்க. 10 நிமிஷம் நல்லா பருப்பு ஊறிடுச்சு. இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குக்கருக்கு மூடி போட்டுடலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப கொலைய வேக வைக்க வேண்டாங்க. ஒரு 3 விசில் மட்டும் விடுங்க. முக்கால் பதத்துக்கு பருப்பு வந்தானே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பருப்பு வந்து குழையாம முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குங்க. கையில் எடுத்து உடச்சி விட்டு பாருங்க. 2-3 நல்லா உடையுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி காய்ச்சிக்கலாங்க மாவு பிசைகிறதுக்கு. தண்ணி காய்ச்சிறப்ப இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து காய்ச்சிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கப்பில் நான் 2 கப்பு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம காய்ச்சின சுடு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்தனே வந்து கையில் வந்து பிசைஞ்சு விட்டுற வேண்டாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி கொடுத்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கட்டி இருந்துச்சுன்னா கரண்டிலே நல்லா உடச்சி விடுங்க. இப்போ லைட்டாக வந்து சூடு பதம் இருக்குங்க. அதுலேயே வந்து நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவு எல்லாம் நல்லா சூப்பராக பிசைஞ்சாச்சுங்க. இது கூட வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கலாம். நெய் சேர்க்கறனால மாவு வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். மாவு வந்து ரொம்ப இறுக்கம் கொடுக்காம இருக்குங்க. அதுக்காக தான் வந்து நெய் சேர்த்துருக்கோம். இப்போ இது ஒரு சைடு ஊறட்டும். நான் வந்து 2 சில்லு வந்து தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காயவே சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ தேங்காய் துருவலை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க பருப்பையும் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதையும் வந்து ரொம்ப கொல கொலன்னு அரைக்காமல் 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பையும் இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம்.
இனிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுகர் வந்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. அரைச்சி வச்ச சுகரையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாங்க. பருப்புலேயே வந்து லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதுலேயே வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டாச்சுங்க. இப்போ இந்த பருப்பை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. நல்லா லட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வந்து உருண்டை பிடிச்சிருக்கேன். எல்லாத்தையும் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவும் ஒரு சைடு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ஊறின மாவு எடுத்து நல்லா ரொட்டி பதத்துக்கு நம்ம கையில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கையிலே தட்டி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் லைட்டாக வந்து எண்ணெயும் நெய்யும் தடவி இந்த மாதிரி ரவுண்டாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி தாங்க. நான் கையிலே வந்து ரொட்டி மாதிரி தட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டை எடுத்து ஒன்று நடுவில் வச்சிடலாம். இப்போ இந்த மாவை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ நடுவில் வச்சுருக்க பூரணம் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு வந்து மேலே இருக்க ராகி மாவு வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாங்க. இதையும் நல்லா லட்டாக பிடிச்சிக்கலாம். இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி லட்டாக உருட்டிக்கலாங்க. இதை நீங்கள் அப்படியே வந்து கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிக்கலாம். உங்களுக்கு கையில் உருட்ட சிரமமாக இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை அச்சில் கூட வந்து நீங்கள் வந்து பூர்ணம் பிடிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கொழுக்கட்டை அச்சில் பிடிக்கலாம். கொழுக்கட்டை அச்சில் செய்கிறப்ப லைட்டாக வந்து எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு உள்ளே வந்து ராகி மாவு வச்சு ரெண்டு சைடு வச்சுட்டு நடுவில் பூர்ணம் பிடிங்க. எப்பயும் நம்ம கொழுக்கட்டை செய்யோம்ல அந்த மாதிரி செய்யுங்க. நான் இன்னைக்கு வந்து கையிலே வந்து லட்டு பதத்துக்கு பிடிச்சிருக்கேங்க. இப்போ எல்லா மாவையும் வந்து உருட்டி எடுத்தாச்சு. நம்ம நெய் சேர்த்ததுனால மாவு வந்து ரொம்ப இறுக்கம் கொடுக்காதுங்க. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு சின்ன உருண்டையாக வேணும்டா நீங்கள் லட்டோட சைஸை வந்து கம்மி பண்ணியிருக்கோம். உள்ளே வச்சுருக்க பூர்ணத்தோட சைஸ் வந்து கம்மி பண்ணணும். நான் கொஞ்சம் பெரிய பூர்ணமாக பிடிச்சனால கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டியிருக்கேன். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வேக வைக்கிற மாதிரி தாங்க இதையும் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா உருண்டையும் வந்து இட்லி பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. மூடி போட்டுடலாங்க. மூடி போட்ட பின்னாடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்குது. எடுத்தோடனே கையில் எடுத்துறாங்க, கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். அதனால் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஆறுன பின்னாடி ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்பூனை வச்சு ஒன்று ஒன்றா எடுக்க போகிறேங்க. ராகி மாவில் களி செஞ்சு சாப்பிட்ருப்போம், புட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம், ரொட்டி கூட செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் கொழுக்கட்டையாகவும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி வித்தியாசமும் செய்யலாம். எப்பயும் ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இது ஆறுன பின்னாடி குழந்தைகளுக்கு கட் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.